அந்த மாணவ செல்வங்களுக்கு S M C Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இவரிடம் பரீட்சைக்கு தோற்ற உள்ள மாணவர்களுக்கான கல்வி பொது தராதர பத்திர சாதாரணதர பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து முன்னோடி பரீட்சையாக கல்வி அமைத்த அமைச்சால் நடாத்தப்பட்ட பரீட்சையின் முதல் இருபத்தைந்து வினாக்களுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். வினாவை அவதானியுங்கள். வினா: விமல் ஆண்டுக்கு எட்டு வீத எளிய வட்டி வழங்கும் வங்கி ஒன்றில் ரூபா ஆறாயிரத்தை வைப்பிலிடுகின்றார். எத்தனை வருடங்களின் பின்னர் அவருக்கு ரூபா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வட்டியாக கிடைக்கும் என காண்க. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம் என்றால், எட்டு வீத வட்டி வழங்குற வங்கியில ஆறாயிரத்தை வைப்பிலிட்டால் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வட்டியாக கிடைக்கிறதுக்கு எத்தனை வருடங்கள் எடுக்கும் என்று கேட்டிருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போறோம்னா, ஆறாயிரம் தர நூறில் எட்டு வீதம் தர எக்ஸ் வருடங்கள் சமன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுன்னு எழுதுவோம். இனி நூறு நூறு அளவு ஒரு முறை, ஆறாயிரத்து நூறு அளவு வகுத்தீங்கன்றால் அறுபது முறை, அறுபதை பத்து அளவு வகுத்தீங்கன்றால் ஆறு முறை, ஆயிரத்தி நானூற்றி நாற்பதை பத்து அளவு வகுத்தால் நூற்றி நாற்பத்தி நான்கு முறை. இனி ஆறால் என்ன செய்ய போறோம்னா நூற்றி நாற்பத்தி நான்கு வகுக்க போகிறோம். வகுத்தவன் சொன்னால் இருபத்தி நான்கு பேரும். இனி இருபத்தி நான்கு மூன்றால் வகுத்தீங்கன்றால் இருபத்தி நான்கு எட்டால் வகுத்தீங்கன்னு சொன்னால் மூன்று வருடங்கள் எடுக்கும். அதாவது எட்டு வீத எளிய வட்டிக்கு ரூபா ஆறாயிரத்தை வைப்பு செய்தால் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வட்டியாக கிடைக்கிறதுக்கு மூன்று வருடங்கள் எடுக்கும். சரிதானே பிள்ளைகள்? ரைட். ரெண்டாவினா, முக்கோணி ஏபிசியில் கோணம் பிஏசி சக கோணம் ஏசிபி சமன் நூறு பாகை ஆகும். தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப கோணம் பிஏசியின் பருமனை காண்க. இதில் பிஏசி சக ஏசிபி சக ஏபிசி ஆகிய கோணங்களை கூட்டினோம்னா நூற்றி எண்பது பாகை. அப்போ நாங்கள் எழுதுவோம், கோணம் பிஏசி சக கோணம் ஏசிபி சக ரெண்டு எக்ஸ் செவன் நூற்றி எண்பது பாகை. இனி பாருங்க பிள்ளை, அந்த பிஎஸ்சியும் ஏசிபியும் கூட்டினா நூறு பாகை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நூறு பாகை சக ரெண்டு எக்ஸ் செவன் நூற்றி எண்பது. இப்போ மேலே நீங்கள் முக்கோணி நாற்கோணங்களை கூட்டுத்த வேண்டிய காரணம் எழுதணும். இனி இந்த நூறு பாகை ரெண்டு பக்கம் கழிச்சிங்கன்னா ரெண்டு எக்ஸ் செவன் எண்பது பாகை, எக்ஸ் செவன் கூட இருக்க போதுன்னா நாற்பது பாகை. அதாவது எக்ஸ் என்று குறிக்கப்பட்ட கோணம் பிஏசி. எங்களுக்கு பிஎஸ்சி இந்த கோணத்தில் பருமன் நான் கேட்டிருக்கு. ஆகவே கோணம் பிஏசி இந்த பருமன் கூட இருக்க போது நாற்பது பாகையாக இருக்கும். சரிதானே? ரைட். மூன்றாவது வினா, பின்வரும் அட்சரகணித உறுப்புகளின் பொது மடங்குகளுள் சிறியதை காண்க. எக்ஸ் வர்க்கம் ஒய் நாலு எக்ஸ் வர்க்கம் ஒய் ஆறு எக்ஸ் ஒய் வர்க்கம். ஆகவே நாலுக்கும் ஆறுக்கும் ஹோமசி பார்த்தீங்கன்றால் பன்னிரெண்டு. ஆகவே பன்னிரெண்டு எக்ஸ் வர்க்கம் வையாக இருக்கு. அட்சரகணித உறுப்பில் வலுவில் கூடினது எக்ஸ் வர்க்கம் இருக்கு. வையின் சுட்டி ஒன்று தான் இருக்கு. நாலுக்கும் ஆறுக்கும் ஹோமசி பன்னெண்டு. ஆகவே பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் வையாக இருக்கும். சரிதானே?
ரைட். நான்காவது வினா, அடி ஐந்தில் ஏயின் மடக்கை நான்கு எனின் ஏயின் பெருமானத்தை ஐந்தின் வலுவாக தருக. அப்ப நாங்கள் இதை எப்படி எழுதலாம் என்றால் ஏ சமன் ஐந்தின் சுட்டி நான்கு என்று எழுதலாம். அப்ப நாங்கள் எழுதுவோம் ஏ சமன் ஐந்தின் நான்காம் வலு என்று எழுதுவோம். சரிதானே? பெருமானம் கேட்கையில இதுல சுட்டி வடிவத்தான் கேட்டிருக்கு. அப்ப சுட்டி வடிவத்துல நாங்கள் காட்டியிருக்கிறோம். ஆறாவது ஐந்தாவது வினா, உருவில் தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப முக்கோணி ஏபிசி முக்கோணி பி கியூ ஆர் என்பன ஒருங்கு செய்வதற்கு சமனாக வேண்டிய சமனாக அமைய வேண்டிய மற்றிய உறுப்பு சோடி தொடர்பாக கீழே தரப்பட்டுள்ள கூற்றுக்கள் சரியான கூற்றின் கீழ் கோடிடுக. இதுல பாருங்க பிள்ளைகள், முக்கோணி ஏபிசியில ஏபி என்ற பக்கம் முக்கோணி பி கியூ ஆர்ல பி கியூ என்ற பக்கத்துக்கு சமன் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறு ஏபிசி என்ற கோணம் பி கியூ ஆர் என்ற கோணத்துக்கு சமன் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பக்கமும் ஒரு கோணமும் தரப்பட்டிருக்கு. மற்ற முக்கோணிலும் அவ்வாறு ஒரு பக்கமும் ஒரு கோணமும் தரப்பட்டிருக்கு. அப்ப இதுல வந்து பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில ஒருங்கிசைவு காட்டணும் என்று சொன்னால் பிசி என்ற பக்கம் எதுக்கு சமனாக இருக்கணும்னா ஆர்கியூக்கு சமனாக இருக்கணும். இன்னொரு முறையிலும் இது ஒருங்கிசைவு காட்டலாம். என்ன, கோணம் கோணம் ஒத்த பக்கம் என்று காட்டணும் என்றால் கோணம் பிஏசி சமன் கோணம் ஆர்பிக்யூ ஆக இருக்கணும். அப்ப அந்த தொடர்பை காட்டக்கூடிய மாதிரி இந்த தரப்பட்ட விடைகள் மூன்றிலே எது பொருத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ரெண்டாவது விட பொருத்தமாக இருக்கு. அதாவது பிசி சமன் கியூஆர் ஆக இருந்தால் அல்லது கோணம் பிஏசி சமன் கோணம் ஆர்பிக்யூ ஆக இருந்தால் இந்த ரெண்டு முக்கோணியும் ஒருங்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் ப பக்கங்களை குறிப்பிடுறேன். இப்போ பிசி சமன் ஆர்கியூ என்று குறிச்சோம்னா பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கு செய்யும். அப்போ கோணம் பிஏசி சமன் கோணம் ஆர்பிக்யூ என்று குறிச்சோம்னா கோணம் கோணம் ஒத்த பக்கம் என்ற நிபந்தனையில ஒருங்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இதுக்கு பொருத்தமான விடையாக அமையக்கூடிய விடை வந்து இதுல தரப்பட்ட விடையில இரண்டாவதாக இருக்கு. ஆகவே அதுக்குள்ள நாங்கள் கோட்டை போடுவோம். சரிதானே? ஆறாவது வினா, காரணி காண்க. மூன்று எக்ஸ் வர்க்கம் சய எழுபத்தைந்து. இப்போ இதை அப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் காரணிப்படுத்தலாம். என்ன செய்யணும்னா மூண்டை பொது எடுக்கணும். இப்போ மூன்று எக்ஸ் வர்க்கத்தை மூன்றால வகுத்தீங்கன்னா எக்ஸ் வர்க்கம், எழுபத்தஞ்சு மூன்றால வகுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வரும். இனி என்ன செய்யலாம் என்றால் இந்த இருபத்தஞ்சு அஞ்சின் வர்க்கமாக எழுதலாம். இனி வர்க்க வித்தியாசம்ன்றது எங்களுக்கு தெரியும். அவை இனி என்ன செய்ய போறீங்கன்னா மூன்று தரம் எக்ஸ் ஆக ஐந்து எக்ஸ் ஐ ஐந்து என்று எழுதுவோம். சரி, அதை நாங்கள் பிறகு அந்த மூண்டை இரட்டை அடைப்புக்குரியக்கள் எழுதி விட்டோம்னா சரி. சரிதானே உள்ளே? இது வளமையாக செய்கிற கணக்குத்தானே, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரைட். ஏழாவது வினா, நூற்றி ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் வர்க்கம் பரப்பளவுடைய வட்ட வடிவ கடதாசி ஒன்றிலிருந்து கோணம் தொண்ணூறு பாகையாக உள்ள ஆயரச்சிறை பகுதி வெட்டி எடுக்கப்படுகின்றது. அப்பகுதியின் பரப்பளவை காண்க. அதாவது ஒரு வட்டத்தின் நாலில் ஒரு பங்கு வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எங்களுக்கு அந்த முழு வட்டத்தின் பரப்பளவு தரப்பட்டிருக்கு பிள்ளைகள். அந்த பரப்பளவு என்ன செய்ய போறீங்க, நாலால் வகுத்து விட்டீங்கன்னா சரி. இப்ப நாலில் ஒரு பையார் வர்க்கம்னு எழுதுவோம். இந்த வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கம்னு தெரியும். இந்த பையார் வர்க்கம் தரப்பட்டிருக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆகவே நாலில் ஒன்று தர நூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு நாலால் வகுத்தீங்கன்னா பிள்ளைகள் முப்பத்தெட்டு தசம் ஐந்து சென்டிமீட்டர் வர்க்கமாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி எட்டாவது வினா, ஏ சமன் இருபதிலும் குறைந்த ஐந்தின் மடங்குகள். தொடை ஏஐ பிறப்பாக்கி வடிவத்தில் எழுதி காட்டுக. அதாவது அட்சர கணித குறியீட்டு வடிவில் எழுத சொல்லி சொல்லி இருக்குது. ஆகவே இருபதிலும் குறைந்த ஐந்தின் மடங்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து பதினைந்து இருக்க போது அப்போ நாங்கள் எக்ஸை வந்து அந்த மூலங்களை குறிக்கிற பகுதி என்று எடுத்தவன் சொன்னால் தொடை ஏ சமன் எக்ஸ் என்னவா இருக்க போதென்றால் எக்ஸ் சிறிதல்லது சமன் ஐந்து சிறிதல்லது சமன் எக்ஸ் சிறிதல்லது சமன் பதினைந்து. இங்கு எக்ஸ் என்பது ஐந்தின் மடங்கு, அதாவது ஐந்து தொடக்கம் பதினைந்து வரையான மூலகங்களில் எக்ஸ் என்னத்தை குறிக்குமெண்டா ஐந்தின் மடங்களை குறிக்கும்னு சொல்லி நாங்கள் இவ்வாறு எழுதினோம் என்றால் இதைத்தான் பிறப்பாக்கி வடிவம்னு சொல்றது. சரிதானே? ஒன்பதாவது வினா, இணைகரம் ஏபிசிடி, அதாவது ஏபிசிடி ஒரு இணைகரமாகும். இவ்விணைகரம் தொடர்பாக கீழே அட்டவணையில் தரப்பட்டுள்ள கூற்றுக்களில் சரியான கூற்றுக்கு எதிரே சரி குறியையும் பிழையான கூற்றுகளுக்கு எதிரே பிழை குறியையும் இடுக. அப்ப இதுல நிரல்படுத்தி தந்திருக்கணும் அட்டவணையில. முதலாவது கூற்றை பாருங்க பிள்ளைகள், ஏபி சமன் டிசி, அதாவது ஏபியும் டிசியும் என்றது இங்க இணையரத்தின் எதிர்பக்கங்களாக இருக்கு. அவை இணையரத்தின் எதிர்பக்கங்கள் என்ன சமனாக இருக்கும். ஆகவே முதலாவது கூற்று வந்து சரியாக இருக்கு. ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஏசி சமன் பிடின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏசி பிடின்றது யாருன்னு சொன்னால் மூலை விட்டங்களாக இருக்குது. இப்போ இணையரத்தின மூலை விட்டங்கள் என்னவா இருக்காது, நீளத்தில் சமனாக இருக்காது. ஆகவே அந்த கூற்று பிழையாக இருக்கு. அடுத்த பார்த்தீங்கன்னா கோணம் டிஏபி சமன் கோணம் டிசிபி, இது என்னவா இருக்கும், இணைகரத்தின எதிர்கோணங்களாக தரப்பட்டிருக்கு. இணையரத்தின் எதிர்கோணங்கள் என்ன வழியில் சமனாக இருக்கும். ஆகவே அந்த கூற்று சரியாக இருக்கு. சரிதானே? ரைட். பத்தாவது வினா, இறக்குமதி செய்யப்பட்ட மின் உபகரணம் ஒன்றின் விற்பனை விலை எண்பதாயிரம் ஆகும். அவ்வுபகரணத்தை கொள்வன செய்யும் போது பதினைந்து வீத பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி, அதாவது வரி செலுத்த வேண்டும். வரியுடன் உபகரணத்தின் பெறுமதியை காண்க. நாங்கள் என்ன செய்யலாம்னா இந்த எண்பதாயிரத்திற்கு பதினைந்து சதவீத வரியை கண்டு எண்பதாயிரத்தோட கூட்டினீங்கன்னு சொன்னால் வரி விதிக்கப்பட்ட பிறகு பொருள பெறுமதியை காணலாம். அல்லது வேறொரு விதமா செய்யறா பிள்ளைகள், எண்பதாயிரம் தர நூற்றுக்கு நூற்றி பதினைந்து, அது நூறு ரூபாயாக இருந்தால் வரிக்கு பிறகு அது இந்த பெறுமதி எவ்வளவு இருக்க போது நூற்றி பதினைந்தா மாறும். அப்ப எண்பதாயிரம் தர நூறில் நூற்றி பதினைஞ்சு எழுதுவோம். இனி எண்பதாயிரத்தை நூறால் வகுத்தீங்கன்னா எண்ணூறு, நூறு நூறால் வகுத்தீங்கன்னா ஒரு முறை. இனி என்ன செய்ய போறீங்கன்னா அந்த நூற்றி பதினஞ்சு எண்ணூறால பெருக்க போறீங்க. அப்படி பெருக்கினீங்கன்னா பிள்ளைகள் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அதாவது எண்பதாயிரம் பெறுமதியான பொருளுக்கு பதினைந்து சதவீத வரி விதிக்கப்பட்ட பிறகு அந்த பொருளை பெறுமதி எவ்வளவு இருக்க போகுதுன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாயாக இருக்கும். சரிதானே? பதினோராவது வினா, எக்ஸில் ஒன்று சய ரெண்டு சமன் அரை. இனி இந்த ரெண்டை நாங்கள் நீக்குவோம், ரெண்டு பக்கம் ரெண்டா கூட்டுவோம். கூட்டினீங்கடா பிள்ளைகள் எக்ஸில் ஒன்று சமன் இந்த அரையோட ரெண்டை கூட்டிங்க ரெண்டரை, ரெண்டரை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் ரெண்டில் ஐந்து என்று எழுதுவோம். இனி குறுக்கால பிரிக்கிறோம், ஐந்து எக்ஸ் சமன் ரெண்டு, ஆகவே எக்ஸ் சமன் ஐந்தில் ரெண்டு. இனி ரெண்டு அஞ்சால வகுத்திக்கின்றா பிள்ளைகள் என்ன ரெண்டுக்குள்ள அஞ்சு இருக்காது, அவை பூஜ்ஜியம் தசம் குத்திரிக்கணும் இருபது, இருபதுக்குள்ள ஐந்து நான்கு முறை, ஆகவே எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் தசம் நான்காக இருக்கும். சரிதானே? பன்னிரெண்டாவது வினா, ஒருவர் தனது மாத சம்பளத்தை செலவு செய்யும் முறை அருகில் உள்ள வட்ட வரைவில் தரப்பட்டுள்ளது. அவரது சேமிப்பு ரூபாய் முப்பதாயிரம் ஆகுமெனின் பிள்ளைகளின் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட தொகையை காண்க. அப்ப பிள்ளைகளின் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட ஆரச்சர கோணத்தின பருமனை காணணும். இதுல பாருங்க, சேமிப்பு தொண்ணூறு பாகை என்று சொல்லப்பட்டிருக்கு. வேறு தேவைகள் இருநூற்றி பத்து பாகை. அப்ப இந்த தொண்ணூறோட இருநூற்றி பத்தை கூட்டிருக்கா முந்நூறு. அப்போ முந்நூறு முந்நூற்றி அறுபதுல இருந்து முந்நூறை கழிச்சு விட்டீங்கன்னா பிள்ளைகளின் கல்வி செலவு செலவுக்கான ஆரச்சிறை கோணம் அறுபது பாகையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளை தொண்ணூறு பாகை முப்பதாயிரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் ரெண்டையும் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் என்ன செய்ய போறீங்க, மூன்றால் வகுத்து விட்டீங்கன்னா முப்பது பாகை சமன் எவ்வளோ இருக்க போதும் பத்தாயிரம். இனி அறுபதுன்னு சொன்னால் இந்த முப்பது ரெண்டால பெருக்கிறீங்கடா பெருமானத்தையும் ரெண்டால பெருக்கணும். முப்பது ரெண்டால பெருக்கணும் அறுபது பாகை, பத்தாயிரத்தி ரெண்டால பெருக்கிறீங்கன்றால் இருபதாயிரம் ரூபாய். இதை வேறொரு விதமாக செய்ய ரெண்டா புள்ளியில் என்ன செய்ய போறீங்கன்னா முப்பதாயிரத்தை தொண்ணூறு பாகைக்குரிய பெருமானம் முப்பதாயிரம் என்றால் இந்த முப்பதாயிரத்தை தொண்ணூறால வகுத்து அறுபதால பெருக்கி விட்டீங்கன்னாலும் இருபதாயிரம் ரூபாயை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? ரைட். பதிமூன்றாவது வினா, நேர்கோடு ஏடியின் நடுப்புள்ளி எக்ஸ் ஆகும். டிசிபி ஒரு நேர்கோடாகும். ஓஏபிசி ஒரு இணைகரமாகும். ஓஏ ஐந்து சென்டிமீட்டர் எனின் பிடியின் நீளத்தை காண்க. இதுல சொல்லியிருக்கு ஓஏபிசி வந்து ஒரு இணைகரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓஏ என்ற நீளம் ஐந்து சென்டிமீட்டர் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே என்ன இருக்க போது சிபியும் ஐந்து சென்டிமீட்டர் குறிக்கலாம். அடுத்த பாருங்க பிள்ளைகள், ஏடிபி என்ற முக்கோணியை கருதினீங்கன்றால் ஏடி என்ற பக்கத்துல நடுப்புள்ளி எக்ஸ் ஆக இருக்குது. அதே நேரத்துல சிஎக்ஸ் சமாந்திரம் பிஏ ஆக இருக்குது. ஆகவே ஒரு முக்கோணின் ஒரு பக்கத்தின் நடுப்புள்ளி கூடாக மற்ற பக்கத்துக்கு சமாந்திரம் வரையப்படுகின்ற நேர்கோடு மூன்றாம் பக்கத்தை இருசம கூறிடும் என்று சொல்லி நடுப்புள்ளி தேற்றத்தின மறுதலை தேற்றம் சொல்லுது. ஆகவே என்னவா இருக்க போதென்றால் இதுல டிஎக்ஸ் சமன் எக்ஸ்ஏ ஆக இருக்கு தரவு. அதே போல சிஎக்ஸ் சமாந்திரம் பிஏ. ஆகவே என்னவா இருக்க போதென்றால் டிசி சமன் சிபி ஆக இருக்கும். அப்ப சிபி வந்து ஐந்து சென்டிமீட்டர் நாங்கள் கண்டுட்டால் ஆகவே டிசியும் ஐந்து சென்டிமீட்டர் ஆயிருக்கும். ஆகவே டிபி நீளம் எவ்வளோ பத்து சென்டிமீட்டர். சரிதானே? பதினான்காவது வினா, உருவில் தரப்பட்டுள்ள ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் ஐந்து சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட மூடப்படாத மெல்லிய தகட்டிலான செவ்வட்ட உருளை வடிவ பாத்திரத்தின் வெளி வளை மேற்றள பரப்பை காண சொல்லி சொல்லியிருக்கு. அப்போ ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் ஐந்து சென்டிமீட்டர் உயரமுடைய உருளை வடிவ பாத்திரம் ஒன்று தரப்பட்டிருக்கு. ഇതിന്റെ வெளி வளைமேற்றள பரப்பண்டா பிள்ளை டூ பை ஆர் ஹெச். அப்போ நாங்கள் இனி பிரதியிடுவோம். ரெண்டு தர பைக்கு பதிலாக ஏழு இருபத்தி ரெண்டு தர ஆறு வந்து ஏழு உயரம் ஐந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏழையும் ஏழையும் சுருக்குவோம். இனி அஞ்சால ரெண்டை பெருக்கிறீங்கடா பத்து, பத்தால இருபத்தி ரெண்டை பெருக்கிறீங்கடா இல்லை இருநூற்றி இருபது. ஆகவே வெளி வளைமேற்றள பரப்பு எவ்வளோ இருக்க போகுதுன்னா இருநூற்றி இருபது சென்டிமீட்டர் வர்க்கமாக இருக்கும். சரிதானே? பதினைந்தாவது வினா, முதலாம் உறுப்பு எட்டாகவும் பொது விகிதம் ஐந்தாகவும் உள்ள பெருக்கல் விருத்தி ஒன்றின் நான்காம் உறுப்பை பத்தின் வலுவாக எழுதி காட்ட சொல்லியிருக்கு. இப்போ முதலாம் உறுப்பு எட்டு, பொது விகிதம் ஐந்து. இப்போ நான்காம் உறுப்பு எப்படி எழுதலாம்டா டிஎன் சமன் முதலாம் உறுப்பு எட்டு எழுதுவோம், பொது விகிதம் ஐந்து, டிஎன் சமன் ஏஆர்என் மூன்று எழுதலாம். நான்காம் உறுப்பு அதில் என்னாம் உறுப்பு போட்டுட்டு ஏஆர்என் மூன்று எழுதியிருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யலாம், நேரடியாக டிஎன் நாலு என்று எழுதலாம். என்னென்று எழுதினீங்கன்னா ஏஆர்என் என் சே ஒன்று எழுதணும் பிள்ளைகள், அதில் ஒருக்கா கவனம் செலுத்துங்க. இனி டி நான்காம் உறுப்புண்டா நான்கு என்று எழுத போகிறோம். முதலாம் உறுப்பு எட்டு, இப்போ ஏன்ற இடத்துக்கு எட்டு எழுதியிருக்கிறோம். தர பொது விகிதம் ஐந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே ஆறு கனமண்டபடியாக ஐந்தின் மூன்று. இனி இந்த எட்டை என்ன செய்யலாம் வேண்டாம், ரெண்டின் கனம் என்று எழுதலாம். ரெண்டின் கனம் ஐந்தின் கனமாக இருக்கிறபடியா நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம், ரெண்டு தர ஐந்து முழுவதின் கனம் என்று எழுதலாம். ஆகவே நான்காம் உறுப்பு டி நான்கு சமன் பத்தின் கனமாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி பதினாறாவது வினா, ஓவை மையமாக கொண்ட வட்டத்தின் விட்டம் ஏபிக்கு செங்குத்தாக நான் சிடி வரையப்பட்டுள்ளது. ஏபி வந்து பத்து சென்டிமீட்டர், நான் இந்த நீளம் சிடி நீளம் எட்டு சென்டிமீட்டர் ஆயின் ஓவிலிருந்து சிடிக்கான செங்குத்து உயரத்தை காண சொல்லி சொல்லியிருக்கு. அப்ப எங்களுக்கு தெரியும் வட்டம் ஒன்று மையத்திலிருந்து நானுக்கு வரையப்படும் செங்குத்து அண்ணானை இரு சம கூறிடும். அதே போல ஏபின்னு நீளம் சொல்லப்பட்டிருக்கு பத்தண்டால் ஏஓ பிஓ DO இணைச்சால் எல்லாம் என்னவா இருக்க போது ஐந்து சென்டிமீட்டராக இருக்கும். அப்போ நான் DO இணைக்கிறேன், இணைச்சு போட்டு ஓபி ஐந்து சென்டிமீட்டர், அதே போல் ஓடியும் ஐந்து சென்டிமீட்டர். இதில் சிடி வந்து எட்டு சென்டிமீட்டர்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த டிபியும் சிபியும் ஒன்று கொண்டு சமனாயிருக்கும். ஆகவே அதை நாலு சென்டிமீட்டர்னு குறிப்போம். இனி செங்கோண முக்கோணி ஓபிடியை கருதினோம்னா இதில் கேட்டது ஓபியின் நீளம். ஆகவே ஓடி வர்க்கம் சமன் ஓபி வர்க்கம் சக பிடி வர்க்கம் என்று எழுதலாம். ஓடியின் பெருமானம் தெரியும் ஐந்து. ஆகவே ஐந்தின் வர்க்கம் சமன் ஓபி வர்க்கம் சக பிடின்ற வர்க்கம் காணணும். அதாவது நாலுண்டு தந்திருக்கு, அவை நாலின் வர்க்கம். இனி அஞ்சின் வர்க்கத்திலிருந்து நாலின் வர்க்கத்தை கழிச்சிங்கன்றால் ஓபி வர்க்கம் வரும். அஞ்சின் வர்க்கம் இருபத்தஞ்சு, நாலின் வர்க்கம் பதினாறு. ஆகவே ஓபி வர்க்கம் சமன் எவ்வளோ? ஒன்பது. ஆகவே ஓபி சமன் எவ்வளவு? மூன்று சென்டிமீட்டர். அதாவது ஓவிலிருந்து சிடிக்கான செங்குத்து தூரம் எவ்வளவு பிள்ளைகள்? மூன்று சென்டிமீட்டராக இருக்கும். சரிதானே? பதினேழாவது வினா, அன்றாடம் நடைப்பயிற்சியில் ஈடுபடும் ஒருவரின் பத்து செகண்ட்களுக்கான இயக்கத்தை வகை குறிக்கும் தூர நேர வரைவு உருவில் காட்டப்பட்டுள்ளது. அவரது இயக்கத்திற்கான சராசரி கதியை காண்க. அப்ப கதி என்றா உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், தூரத்தின்கள் நேரம். சராசரி கதி என்றால் பயணத்துக்கு அடுத்த மொத்த தூரத்துக்கு தூரத்தை பயணத்துக்கு அடுத்த மொத்த தூரத்தை பயணத்துக்கு அடுத்த மொத்த நேரத்தால் வகுத்து விட்டவென்றால் சராசரி கதி வரும். இந்த படத்தை பாருங்க, தூர நேர வரைவில் பயணம் செய்த மொத்த தூரம் இருபது மீட்டர்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்த நேரம் பத்து செகண்ட்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இருபது மீட்டரை பத்து செகண்டால வகுக்க போறோம். இருபதை பத்தால வகுத்தீங்கன்னா ரெண்டு. ஆகவே ரெண்டு மீட்டர் பெர் செகண்ட், அதாவது ஒரு செகண்ட்ல ரெண்டு மீட்டர் என்ற வேகத்தில் அவர் நடந்திருக்கிறார். சரிதானே? பதினெட்டாவது வினா, மூன்று எக்ஸ் சக ரெண்டு சிறிது எட்டு எனும் சமநிலையை திருப்தி செய்யும் எக்ஸின் மிகப்பெரிய நிறைவெண்ணை எழுதுக. அப்ப நாங்கள் முதல் சமநிலையை தீர்க்க போறோம். இப்போ மூன்று எக்ஸ் சக ரெண்டு சிறிது எட்டுண்டா ரெண்டு பக்கம் ரெண்டா கழிச்சோம்னா மூன்று எக்ஸ் சிறிது எட்டு ச ரெண்டு, மூன்று எக்ஸ் சிறிது எட்டுலேருந்து ரெண்டா கழிச்சுக்கண்டா ஆறு. நீ ரெண்டு பக்கம் மூன்றால வகுத்து விட்டீங்கன்றால் எக்ஸ் சிறிது என்னவா இருக்க போது இரண்டாக இருக்கும். அப்ப ரெண்டுக்கு சமன் இல்லை, ரெண்டை விட சிறிதா இருக்கிற மிகப்பெரிய எண் என்றால் எக்ஸ் எடுக்கக்கூடிய பெருமானம் என்னவா இருக்கும் பிள்ளைகள்? ஒன்றாக இருக்கும். சரிதானே? பத்தொன்பதாவது வினா, உருவில் வட்டத்தின் மையம் ஓ ஆகும். A comma B comma C comma D என்பன வட்டத்தின் மீதுள்ள புள்ளிகளாகும். தரப்பட்டுள்ள தரவுகளை கொண்டு எக்ஸின் பெருமானத்தை காண்கன்னு சொல்லப்பட்டது. இதுல படத்தை பார்த்தீங்கன்னா ஏஓடி என்றது மைய கோணம், அதுக்குரிய பரிதி கோணம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஏபிடி ஆக இருக்கும். அவை மைய கோணம் இதுல நூறு பாகை என்று சொன்னால் கோணம் ஏபிடி என்னவா இருக்கும்? இந்த நூறுண்ட அரைவாசி, அதாவது ஐம்பது பாகை என்று எழுதுவோம். இனி பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஏபிஇ என்றது ஒரு நேர்கோடு. இப்போ நேர்கோட்டில் ஏபிடி என்ற கோணம் ஐம்பது பாகை என்றால் டிபிஇ என்ற கோணத்தை காணலாம். நூற்றி எண்பதுல இருந்து ஐம்பதை கழிச்சுங்கன்னா நூற்றி முப்பது பாகை. நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணம் கொண்ட கூடுதல் நூற்றி எண்பதுன்னு தெரியும். அடுத்த பாருங்க பிள்ளைகள், இந்த பிடிஇ என்ற முக்கோணியை கருதினீங்கன்றால் நூற்றி முப்பதோட இருபதை கூட்டிங்க நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பதோட எக்ஸை கூட்டினீங்கன்றால் நூற்றி எண்பது பா. காரணம் முக்கோணி ஒன்றின் ஆட்கோணங்களின் கூட்டுத்தொகை. இனி என்ன செய்ய போறீங்கன்னா ரெண்டு பக்கம் நூற்றி ஐம்பதை கழிச்சிங்கன்றால் எக்ஸ் சமன் ஓடா இருக்க போது முப்பது பாகையா இருக்கு. அப்போ உருவில் உள்ள தரவுகளை கொண்டு இதில் எக்ஸின பெருமானம் எவ்வளவு கண்டிருக்கிறோம்? முப்பது பாகை. இருபதாவது வினா, உருவில் உள்ள நேர்கோடு ஏபியின் சமன்பாட்டை காண்க.
இதில் பார்த்தீங்கன்னா புள்ளி ஏ நாலு கூறு பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம், அதே போல் பி என்ற புள்ளி நாலு கூறை பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா ஐந்தா இருக்கும். இப்போ நாங்கள் படித்திறனை காணணும். படித்திறன் காண்றா வை ஆள் கூறு வித்தியாசத்தின் கீழ் எக்ஸ் ஆள் கூறு வித்தியாசம். ஆகவே எம் சமன் ஐந்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க போகிறோம். சரிதானே? அதே போல் எக்ஸ் ஆள் கூறு வித்தியாசம் மட்டும் ரெண்டுலேருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க போகிறோம். அஞ்சுலேருந்து பூஜ்ஜியத்தை கழிச்ச மாட்டால் ஐந்து, ரெண்டுலேருந்து பூஜ்ஜியத்தை கழிச்ச மாட்டால் ரெண்டு. ஆகவே எம் சமன் என்ன? ரெண்டில் ஐந்து ரெண்டு வரும். இதில் வந்து பாருங்க, உற்பத்தி புள்ளி கூட செல்ற நேர்கோடு தான் தரப்பட்டிருக்கு ஏபி. அப்போ உற்பத்தி புள்ளி கூட செல்ற நேர்கோடுன்னு சொன்னால் இதுக்கு வெட்டுத்துண்டு வராது. இப்போ வெட்டுத்துண்டு பூஜ்ஜியமாக இருந்தால் இந்த நேர்கோட்டு சமன்பாடு என்னவா இருக்க போதுன்னா y சமன் எம்எக்ஸ் வடிவத்தில் இருக்கும். ஆகவே எம்முக்கு பதிலாக நாங்கள் படித்திறனுக்குரிய பெருமானத்தை பிரதியிட்டோம் என்றால் y சமன் என்னவா இருக்கும்? ரெண்டில் ஐந்து எக்ஸ் ஆக இருக்கும். சரிதானே? அப்போ ஏபி என்ற நேர்கோட்டின சமன்பாடு y சமன் ரெண்டில் ஐந்து எக்ஸ். இருபத்தோராவது வினா, திணிவு ஒரு கிலோகிராம் என குறிப்பிடப்பட்ட சீனி மற்றும் பருப்பு பொதிகள் சிலவற்றை பரீட்சித்த போது பெறப்பட்ட தகவல்களை அட்டவணை காட்டுகின்றது. இம்மாதிரியிலிருந்து எழுமாறாக தெரிவு செய்யப்படும் ஒரு பொதி ஒரு கிலோகிராமிலும் குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. பொருட்கள் வகை சீனி பருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதிகளின் எண்ணிக்கை ரெண்டா பிரிச்சு ரெண்டு நிரல்ல தந்திருக்கிறோம். ஒன்று ஒரு கிலோவிலும் அதிகம், அடுத்த ஒரு கிலோகிராமிலும் குறைவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒரு கிலோகிராமிலும் குறைவான சீனி எடுத்தோம்னா ஒரு கிலோகிராமிலும் குறைவான பொதிகள் எண்ணிக்கை ஒரு கிலோகிராமிலும் குறைவான பொதிகள் இருபத்தி மூன்று, ஒரு கிலோகிராமிலும் அதிகமான பொதிகள் இருபத்தி ஏழு தரப்பட்டிருக்கு. பருப்புன்ற வகை பொருள் எடுத்தவன் சொன்னால் ஒரு கிலோவிலும் அதிகம் பத்தொன்பது பொதிகளும் ஒரு கிலோகிராமிலும் குறைவு முப்பத்தொரு பொதிகளும் இருக்கு. இனி அதை கூட்டுவோம். அதாவது ஒரு கிலோவிலும் அதிகமான பொதிகள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு, ஒரு கிலோகிராமிலும் குறைவான பொதிகளை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நூறு பொதிகள் இருக்கு. இந்த நூறு பொதிகள்ல ஒரு கிலோகிராமிலும் குறைவான பொதிகள் எவ்வளவு வேண்டாம் ஐம்பத்தி நான்கு இருக்கு. ஆகவே நூறில் ஐம்பத்தி நான்கு. இதை சுருக்க தேவையில்லை பிள்ளைகள், அப்படி எழுதினீங்கன்னா சரி. சரி, ரைட். இருபத்தி ரெண்டாவது வினா, ஓவை மையமுடைய வட்டத்தின் விட்டம் ஏஓபி ஆகும். சி கமா டி என்பன வட்டத்தின் மீது உள்ள புள்ளிகளாகும். ஏஓடி நாற்பது பாகை ஆகும். கோணம் பிசிடியின் பருமனை காண சொல்லியிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஏஓடி நாற்பது பாகை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏஓடிஓன்றது வட்டத்தின் ஆறு, அதே போல பிஓவும் வட்டத்தின் ஆரியா தான் இருக்கும். அப்ப வட்டத்தின் ஆறுகள்ண்டா இது ஒரு இருசம பக்க முக்கோணியா இருக்கு ஏஓடி. அப்ப நாற்பது பாயிண்ட் இனி இரண்டு கோணங்களும், அதாவது ஓஏடியும் ஏடிஓவும் சமன் ஒன்று கொண்டு அந்த ரெண்டு கோணங்களும் வந்து நூற்றி நாற்பது பாகையா இருக்கும். இப்போ நான் எழுபது பாகை எழுபது பாகை என்று குறிக்கிறேன். அடுத்த பாருங்க பிள்ளை, இந்த ஏபிசிடி என்றது வட்ட நாட்பக்கள், வட்டத்தின் பரிதின நான்கு புள்ளிகளும் அமைந்திருக்கு. அப்ப டிஏ பி என்ற கோணத்தோட டிசிபி என்ற கோணத்தை கூட்டிங்கன்னா நூற்றி எண்பது பாகை. வட்ட நாட்பக்களின் எதிர்கோணங்கள் மிக நிரப்பி. இதில் ஒரு கோணம் எழுபது பாகை தெரியும். இப்போ எழுபது பாகை சக டிசிபி சமன் நூற்றி எண்பது எழுதுறேன். நீங்கள் அதில் காரணத்தை குறிப்பிடணும் பிள்ளைகள். எழுபது பாகை ரெண்டு பக்கம் கழிச்சு விட்டீங்கன்னா கோணம் டிசிபி சமன் எவ்வளோ இருக்க போது நூற்றி பத்து பாகையாக இருக்கும். சரிதானே? இப்போ உருவில தரவுகளை கொண்டு கோணம் பிசி பருமன் பிசி டியின் பருமன் நூற்றி பத்து பாகைன்னு கண்டிருக்கிறோம். இனி இருபத்தி மூன்றாவது வினா, ஏபி எனும் நிலைக்குத்து கட்டிடத்தின் பி எனும் துளையினூடாக அவதானிக்கும் ஒருவருக்கு தரையில் உள்ள சி எனும் புள்ளி நாற்பது பாகை இறக்க கோணத்தில் தென்படுகின்றது. இத்தகவலை படத்தில் குறித்து காட்டுக. அப்ப கண் பியில இருக்கிற முதல் கண்மட்டத்துக்கு நேர பார்க்க போறேன். அதுக்கு அப்புறம் அந்த கண்மட்ட கோட்டுக்கும் பிசி என்ற கோட்டுக்கும் இடையில் உள்ள கோணம் தான் இறக்க கோணம். அதுல நாங்கள் நாற்பது பாயிண்ட் குறிச்சு விட்டோம்னா சரி. சரிதானே வழியா? ரைட், இதுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது பாருங்க, இருபத்தி நான்காவது வினா, ஏ என்ற தாயம் ரெண்டு கமா மூன்று ஒரு நிரல் தாயமாக தரப்பட்டிருக்கு. பி என்ற தாயம் ஒரு நிறை தாயம் ஒன்று கமா மறை ஒன்று ஆயின் தாயம் ஏ தர பியின் பெருமானம் கேட்டிருக்கு. இப்போ நாங்கள் இதை பெருக்கின மண்ட பிள்ளைகள் ரெண்டு தர ரெண்டு தாயத்துக்குரிய மூலங்கள் வரப்போது. அதை எப்படி பெருக்க போறோம் என்றால் இந்த ரெண்டால இந்த ரெண்டால இந்த ஒன்றை பெருக்க போறோம் ரெண்டு, இந்த ரெண்டால மறை ஒன்றை பெருக்க போறோம் மறை ரெண்டு, இந்த மறை மூன்றால ஒன்றை பெருக்கிற மறை மூன்று, இந்த மறை மூன்றால மறை ஒன்றை பெருக்கிற நேர் மூன்று. ஆகவே ஏ தர பி என்னவா இருக்க போது ரெண்டால ஒன்றை பெருக்கி இந்த இடத்துல போடுவோம் ரெண்டு, ரெண்டால மறை ஒன்றை பெருக்கி மறை ரெண்டு இந்த இடத்துல போடுவோம், மறை மூன்றால ஒன்றை பெருக்கி இந்த இடத்துல மறை மூன்றா போட போறோம், மறை மூன்றால மறை ஒன்றை பெருக்கி இந்த இடத்துல போடுவோம். இப்போ ஏ தர பி என்னவா இருக்க போது இவ்வாறு ரெண்டு தர ரெண்டு பெருக்கத்தாயங்களுக்குரிய மூலங்களாக அமையும். சரிதானே? இனி இருபத்தைந்தாவது வினா, ஓ ஏ பி என்பது ஓவை மையமாக கொண்ட வட்டத்தில் இருந்து வெட்டப்பட்ட ஆரச்சிறை ஆகும். ஏ மற்றும் ஓ புள்ளிகளிலிருந்து சமதூரத்தில் உள்ளவாறு வில் ஏபியின் மீது புள்ளி பியை குறிக்க வேண்டும். ஒழுக்கு தொடர்பான அறிவால் புள்ளி பியை குறிக்க. இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. தரப்பட்ட உருவ பாருங்க பிள்ளைகள். இந்த ஓ கமா ஏ இந்த சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கண்டா இரு சாவட்டு செங்குத்துக்கு ரோணம். அப்போ ஓ என்ற புள்ளியில வச்சு நான் மேலே எங்களையும் ஒரு வில்ல வெட்டுறேன். அவ்வாறே அதே ஆரை மாறாமல் என்ன செய்ய போறோம், இந்த ஏ என்ற புள்ளியில வச்சோன்னா அந்த வில்ல வெட்டக்கூடிய மாதிரி இரு விற்களை வெட்டுவோம். இந்த ரெண்டு விற்களும் வெட்டப்பட்ட அந்த புள்ளிகளை இணைத்து ஒரு நேர்கோட்டை கீறுவோம். அந்த நேர்கோடு இந்த வட்டம் வில் இருக்கு ஏபி என்ற வில்லில் எங்க வெட்டுதோ அந்த இடம் தான் என்னவா இருக்க போது அந்த குறிப்பிட்ட புள்ளி பி ஆக இருக்கும். சரிதான புள்ளி? இப்போ ஓஎல் பரீட்சை எழுதும் மாணவர்கள் நலன் கருதி நாங்கள் தற்போது இந்த நேரத்தை விரிவுபடுத்தியிருக்கிறோம். அதாவது முழுமையாக பகுதி ஒன்று ஏ பகுதியின் இருபத்தைந்து வினாக்களுக்கு விடையளிக்கும் முறையினை இங்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். பரீட்சையில் அனைத்து மாணவர்களும் சிறந்த பெறுவர்களை பெற்றுக்கொள்வதோடு ஏனைய மாணவர்களும் பரீட்சையில் சிறந்த பெறுபவர்கள் பெற்றுக்கொள்ள அதிகம் பகிர்ந்து உதவ வேண்டும். இந்த வீடியோ பார்க்கும் மாணவர்கள் உங்களுக்கு இது பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்ய வேண்டும். அதே போல அதிகம் பகிர்ந்து உதவி செய்யுங்கள். எனவே உங்களது உற்சாகம் எங்களை மேலும் அதிகம் வீடியோக்களை செய்வதற்கு தூண்டுதலை ஏற்படுத்தும். எனவே மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.